கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா கழுத வருது.
வெளியே போடாதீங்க,
வாத்திக்காரண்ணா மல்லாரி,
குழந்தைங்க கால் செயின் பத்திரம், அப்பப்ப தொட்டு பாருங்க.
வாத்திக்காரண்ணா மல்லாரி மல்லாரி
இருக்கும், அசால்ட்டா நினைக்காதீங்க. பொருள் போன பின்னாடி வருத்தப்பட போறது நீங்க தான். கழுத்து செயின் பத்திரம், மணி பர்ஸு, செல்போனு, குழந்தைங்க குழந்தைங்க கால் செயின் எல்லாம் பாத்துங்க. அப்பப்ப குழந்தைங்களை பாருங்க. குழந்தைங்க நீங்க போட்டிருக்க செயினை தொட்டு பாருங்க. பக்கத்துல யார் நிக்கிறாங்கன்னு பாருங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நின்னா யாருன்னு பாத்துங்க. சந்தேக நபர் யாரா இருந்தா பக்கத்துல இருக்கிற போலீஸ்க்கு தகவல் சொல்லுங்க. வயசான பெரியவங்க கூட
தீர்த்தம் தெளிக்கும் போது அண்ணா ஒரு செட்டு அந்த பக்கம், ஒரு செட்டு முடித்து விடவும். தீர்த்தம் தெளிக்கும் போது அண்ணா மீதி கலசம் எல்லாம் வாங்கணும். அண்ணா கொஞ்சம் வழி விடு, வழி விடு, வழி விடு. அண்ணா மீதி கலசம் வாங்க, டைம் ஆகுது, சீக்கிரம் வாங்க.
தீர்த்தம் தெளிக்கும் போது மின்வாரிய ஊழியர்கள்
வாங்க வாங்க வாங்க, நாழி வருது, சீக்கிரம் வாங்க.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பொதுமக்கள் அனைவரும் பத்திரமா கழுத்து செயின் பத்திரமா, நீங்க கொண்டு வந்த பொருள் பத்திரம், மணி பர்ஸ், செல்போன், செல் மேல ஒவ்வொரு ஆளா ஏறுங்க, கூட்டமா ஏறாதீங்க.
கருத கம்பம் யாரு? கருத கம்பத்துக்கு ஒருத்தர் போங்க. கருத கம்பம் இருக்கு வெளியில கருத கம்பம், கருத கம்பம் வெளியே கருத கம்பம் போங்க. ஒருத்தர் இங்க வாங்கினா
பொதுமக்கள் மேல ஏறுதுன்னு ஆசைப்படாதீங்க. தீர்த்தம் எல்லாருக்கும் படுற மாதிரி இந்த இது ரெடி செஞ்சிருக்காங்க.
இங்க வைங்க, முன்னாடி வைங்க.
எல்லாருமே மேல ஏறுன்னு இது பண்ணாதீங்க.
இல்ல அந்த இடத்துல வைங்க, அங்க வைங்க, பலிபீடத்துக்கிட்ட கீழே வைங்க.
செல்போன்லாம் பத்திரமா, செல்போன் பத்திரம், செல்ஃபி எடுக்கிறது முக்கியம் இல்ல, செல்போன் பத்திரம் பாருங்க.
அண்ணா அண்ணா வெளி கருத கம்பம் யாருன்னா போயிருக்கா?
உள்ள கூட்டம் அதிகமா இருக்கு.
அண்ணா மைக், அண்ணா மைக் செட்டுக்காரரு கோபுரத்து மேல இருக்க லைனை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணுங்க. கோபுரத்துக்கு மேல எரியிற லைனு லைட் எரியுது பாருங்க, அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணுங்க.
வேண்டும். உள்ள கூட்டம் அதிகமா இருக்கு, யாரும் உள்ள போகணும்னு பண்ணாதீங்க.
மைக் செட்டுக்காரன்னா கொஞ்சம் கோபுரத்து மேல இருக்க லைட் இதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணுங்க.
உள்ள போகணும்னு இது பண்ணாதீங்கம்மா, எல்லாம் வெளியே இருங்க.
அண்ணா மைக் செட்டுக்காரன்னா அண்ணா கொஞ்சம் அண்ணா சைட்ல யாரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றது கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க.
வெளியே இருக்கிறவங்களுக்கு தீர்த்தம் கிடைக்கிறதுக்கு இருக்கு.
கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் இங்க ஒரு மைக்கு மட்டும் வேலை செய்யட்டும். கொஞ்சம் குறுக்கல யாரும் பேசாதீங்க.
பொறுமையா இருங்க.
அண்ணா மைக் செட்டுக்காரன்னா விமானத்து மேல இருக்கிற அந்த லைட்டை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி கரண்ட் ஒயரை கட். அண்ணா வழி வழி அண்ணா
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டும்.
சம்பிரோக்ஷணம் நடக்கும் சரியா? எல்லாரும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லுங்க. கோபிகா ஜீவனஸ்மரணம்,
கோவிந்தா கோவிந்தா
கோபிகா ஜீவனஸ்மரணம். ரட்சகா தீனதயாளா கருணாமூர்த்தி கோவிந்தா, ஸ்ரீனிவாச வர ஹரி கோவிந்தா, ராமா லக்ஷ்மண வர ஹரி கோவிந்தா, ஆஞ்சநேய வர ஹரி கோவிந்தா, ஏடுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா, ஆபத் பாந்தவாநாத ரட்சகா தீனதயாளா கருணாமூர்த்தி கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
நிக்காதீங்க, உட்காருங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் நடக்கிறத எல்லாரும் பார்க்க கீழே இருந்து பக்த கோடிகளுக்கு என்ன தெரியும்? தயவுசெய்து எல்லாம் உட்காருங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்தாய தீமஹே தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே நமோ நமः. ஆவாஹன ஸ்தாபன சன்னிதான நிரோதன மேரோதிச்சந்தனதாளத்ரேவகுண்டல சேட்வாதி பாதாங்குஷ நமஸ்காரமுத்ராஞ்சலிராஜா ஸ்வாகதார்த்தியம் தத்வா கும்பாகும்ப பிரவேசே பிரவேசே கும்பாகும்ப. எல்லாரும் சமகாலத்துல தீர்த்த குடத்தை கையில எடுத்துக்கணும். தீர்த்த குடத்தை எல்லாரும் கையில எடுத்துக்கோங்க. ஆச்சாரிய பெருமக்கள், ஆச்சாரிய பெருமக்கள் சமகாலத்துல தீர்த்த குடத்தை எடுத்துக்கோங்க. சம்பிரோக்ஷணம் பண்ணலாமா?
ஓம் நமோ நாராயணா, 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 கோவிந்தா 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 கோவிந்தா.
சம்பிரோக்ஷணம் பண்ணலாமா? ஏடுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா, ஏடுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா, ஏடுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா.